டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இன்டர்நேஷனல் அமைப்பு மூலமாக பத்தாம் வகுப்பில் நானூத்தி ஐம்பது மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகள் இரண்டு இரண்டு வருடங்களுக்கான நீட் மற்றும் ஜேஇஇ பயிற்சியானது முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதற்கான ஒப்பந்தத்தை இப்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் நம் பள்ளிக்கு வழங்குகின்றார்கள். அனைவரும் இதை அன்புடன் ஏற்று கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி ஐயா, நன்றி.
Actually, you don't need to pay single amount, and NEET J E E course will be allotted to your student and they may continue their education without any problem, and there is no fee issues for many parents and their families, and we are so happy to announce this. Thank you.
I am indeed delighted to be part of this wonderful occasion, the Brilliant Senior Secondary uh, C B S E School Annual Day celebration and convocation. My greetings to all the students and the parents who are assembled here, and the correspondent sir Balasubramaniam and the principal Anand sir and the teachers. So all the faculty members of the school, so my greetings to all of you. So the annual day celebrationல மிக அற்புதமாக எனக்கு முன்னாடி பேசிய சொல்லாளர், கவிஞர், அருமை நண்பர் நந்தலாலா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த தமிழ் ஆளுமையாக இந்தியாவில் மட்டுமில்ல பல்வேறு நாடுகளில் சிறந்த பேச்சாளராகவும் பட்டிமன்ற நடுவராகவும் நன்கு அறியப்பட்டவர். ஸோ அவரோடு இந்த மேடையை நான் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா மிக சிறந்த மனிதர். ஸோ அவருடைய ரெண்டு விஷயம், ஒன்று நடந்தாய் வழி அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து திருச்சி வரலாற்று அற்புதமாக வந்து அவர் பதிவு பண்ணியிருப்பார். அதுக்கு அப்புறம் ஊரும் வரலாறு விஷயங்களை நிறைய ஆனந்த விகடனில் வந்து நிறைய விஷயங்களை வந்து அந்த வரலாற்று பின்னணியோடு அந்த விஷயங்களை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அது மட்டுமல்ல, இப்பொழுது பேசும்போது கூட மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்ன வேண்டும் என்கிறதை தெளிவாக முன்வைத்து சென்றிருக்கிறார். ஸோ நேரம் என்பது மிக குறுகியதாக இருப்பதால் நானும் ஒரு சில விஷயங்களை உன்னோடு பகிர்ந்து கொண்டு ஒரு கிராஜுவேஷன் டேஸில் வந்து கிராஜுவேட் ஆகிறதுக்காண்டி யங் சில்ட்ரன்ஸ் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர் கலாம் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு சின்ன ஐலண்டில் வந்து இப்போ எல்லா வசதியும் நம்மளுக்கு இருக்கு. சோசியல் மீடியா இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, டேப்லெட் இருக்கு, மொபைல் இருக்கு. ஸோ எந்த ஒரு வசதியுமே இல்லாத ஒரு காலத்தில் ராமேஸ்வரத்தில் ஒரு சிறிய ஐலண்டில் பிறந்த டாக்டர் கலாம் அவர்கள் ஒரு சிறந்த விஞ்ஞானியாகவும் ஒரு சிறந்த அணு விஞ்ஞானியாகவும் ஒரு சிறந்த குடியரசுத் தலைவராகவும் இந்த நாட்டிற்காக ஒரு மிக உயர்ந்த பதவியை அடைந்தவர். ஸோ அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருமே இந்த அக்னி சிறகுகள் என்ற புத்தகம் மூலமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ஸோ அதுல எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்தது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அவருடைய குடியரசுத் தலைவர் பதவி முடிந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆபீஸ்ல ஒர்க் பண்றதுக்காண்டி என்னை இன்வைட் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் அவரோட இணைந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வரைக்கும் வேலை பார்த்திருக்கேன். அவர் அந்த பிரின்சிபல் சயின்டிபிக் அட்வைசர் என்ற பதவியிலிருந்து வந்த பிறகு நேராக சென்னையில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து மாணவர்களை சந்தித்து ஒரு ஊக்குவிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஆசிரியர் பேராசிரியர் பணியை வந்து தேர்ந்தெடுக்கிறார். பட் மறுபடியும் அவருடைய கவர்மெண்ட் வந்து அவருடைய குடியரசுத் தலைவராக ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தில் ஒரு குடியரசுத் தலைவர் ஆகிறார். பட் அந்த குடியரசுத் தலைவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல குடியரசுத் தலைவர் ஆனதிலிருந்து கடைசி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தி ஏழு அவர் இறக்கும் தருவாயில் வரைக்கும் ஆறு கோடி மாணவர்களை சந்தித்தார். ஏன் இந்த ஆறு கோடி மாணவர்களை தேடி தேடி அவர் சந்தித்தார்? ஏன்னா அவருக்கு எல்லா விஷயங்களையும் முடிச்சிட்டார். குடியரசுத் தலைவராக இருந்துட்டார். அவருடைய இஸ்ரோல வந்து எஸ்எல்வி த்ரீ லான்ச் பண்ணிட்டார், அக்னியை லான்ச் பண்ணிட்டார், அணு சோதனை பண்ணிட்டார். நாட்டை வந்து முக்கியமான ஒரு பாதுகாப்பான நாடாக உருவாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு பங்கை ஆற்றி போனாலும் தொடர்ந்து மாணவர்களை ஏன் சந்தித்தார் அப்படின்றால், தாம் கற்ற கல்வியையும் அறிவியையும் தாம் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷனை எடுத்து டாக்டர் கலாம் அவர்கள் கொண்டு செல்ல இருந்ததை வந்து காண முடிந்தது. அப்ப நாங்க அவர்கிட்ட வந்து ஒரு இதை கோரிக்கை வைத்தோம். நீங்க வந்து உங்களுடைய வயதின் காரணமாக கிட்டத்தட்ட அவரோட சேர்ந்து டிராவல் பண்ணோம்னா காலையில ஆறு மணிக்கு நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இரவு ரெண்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஸ்கூல்லையும் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இரண்டாயிரத்துல மூவாயிரம் மாணவர்களை சந்திப்பார் அவர். ஸோ அது என்ன ஸ்பிரிட்ல வெளியில போனாரோ அதே மாதிரி வருவார். அடுத்த நாள் வச்சு ப்ரோக்ராம் போவார். ஸோ அப்போ நாங்கள் சொன்ன உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்க வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக மாணவர்களை சந்திங்கள் அப்படின்னு சொன்னப்ப டாக்டர் கலாம் அவர்கள் ஸோ ஆயிரம் மாணவர்களை நான் சந்திப்பேன் என்பது ஆயிரம் மூளைகளை சந்தித்து அவர்களிடம் இந்த அறிவை கற்றுக்கொள்வதற்கு சமம் என்று சொன்னார்கள். ஸோ நான் சந்திக்கிற ஒவ்வொரு மாணவரும் ஒரு புதுவித கேள்வியோடு இருப்பான். ஸோ அவனிடந்து நானும் கற்றுக்கொள்கிறேன், என்னிடந்தும் அவனும் கற்றுக்கொள்கிறான். ஸோ அதனால அந்த மாணவர்களை நான் வந்து நேரடியாக சென்று சந்திக்கிறேன் அப்படிங்கிற பதிலை சொன்னார்கள். ஸோ மாணவர்கள் அப்படிங்கிறது வந்து ஆசிரியர்களால் மிக சிறப்பான முறையில் உருவாக்கப்பட்டு கலாம் போன்று, இந்த நந்தலால் சார் போன்று, ஏன்னா பல்வேறு துறையில இப்போ வந்து நம்மளுக்கு ரீசெண்டாக வந்து சந்திராயன் த்ரீ மிகப்பெரிய ஒரு லான்ச் பண்ணாங்க, ஆதித்யா எல் ஒன். ஏன்னா இது எல்லாமே சிறந்த ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டு சிறந்த மனிதர்களாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டவர்கள். ஸோ அது மாதிரி உங்களுடைய குழந்தைகளும் வெவ்வேறு துறையில சாஃப்ட்வேராக இருந்தாலும் சரி, டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ்ஆக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஆக இருந்தாலும் இந்த ஆசிரியர்கள் மூலமாகத்தான் உருவாக்கப்படுகிறார்கள். ஸோ இந்த இந்த இடம் என்பது வந்து உங்களுடைய குழந்தையை நீங்கள் அந்த ஆரம்ப கல்வி என்பது உங்கள் குழந்தையை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு பேஸ். சந்திரா சொன்ன மாதிரி பணம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம், பொருள் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த நாலேஜ், இந்த கல்வி என்ற ஒரு விஷயத்தை யாராலும் உங்களிடம் எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த கல்வியை வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இடம் வந்து இந்த கல்விக்கூடமும் இந்த ஆசிரியர்களும் தான். ஸோ அதனால் அந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நாங்கள் ஒரு எம்ஓஐ சைன் பண்ணியிருக்கோம் அந்த பிரில்லியன்ட் சீனியர் செகண்டரி மெட்ரிகுலேஷனோட நானூற்றி ஐம்பது மார்க் மேலே இருக்கக்கூடிய மாணவர்களை நாங்கள் வந்து இருபது மாணவர்களை free NEET and J E E coaching அப்படிங்கிற, ஏன்னா இப்போ ரெண்டுமே என்ட்ரன்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து டாக்டராகவோ ஜேஇ இருந்தால் தான் ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனை படிக்க போக முடியும். ஸோ அதை வந்து நாங்கள் எம்ஓஐ சைன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, கிட்டத்தட்ட நாசாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களை கொண்டு சென்று அவர்களுக்கு அந்த நாசாவில் என்னென்ன பண்ணுறாங்கிற விஷயத்தை வந்து ஒரு எக்ஸிபிட் பண்ணுறக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாணவர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னமும் நாங்கள் இந்த பிரில்லியன்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோடு சேர்ந்து நிறைய விஷயங்கள் முன்னெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஸ்கூலில் வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிற அந்த நியூ பிரின்சிபல் ஆனந்த் சார் அவர்களுக்கும், ஸோ இனிமேல் இந்த டீச்சர்ஸ் நல்ல மாணவர்களை உருவாக்கி சிறந்த நல்ல ப-, படை கிரியேட்டிவ் லீடர்ஷிப்பை உருவாக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.